நாம் சிறுவயதில் பல கார்ட்டூன் கதாபாத்திரங்களை பார்த்திருக்கிறோம். சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், பேட்மேன் போன்ற பலர். பின்னர் அந்த கார்ட்டூன் கதாபாத்திரங்கள் திரைப்படங்களாக மாறின. அப்படிப்பட்ட ஒரு கார்ட்டூன் கதாபாத்திரமான சூப்பர்மேன் இப்போது உலகளவில் பெரிய சர்ச்சையாகி உள்ளது. சூப்பர்மேன் என்ற அந்த ஒரே கதாபாத்திரத்தை எதிர்த்து தற்போது மிகப்பெரிய அளவில் விமர்சனங்களும் வாதங்களும் எழுந்துள்ளன. சில மாதங்களுக்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினோராம் தேதி புதிய ஒரு சூப்பர்மேன் திரைப்படம் வெளியானது. உலகம் முழுவதும் அந்த படம் பெரிய வெற்றியடைந்து கோடிக்கணக்கான வருமானம் ஈட்டியது. ஆனால் அந்த படம் ஹிட்டான போதிலும் அதே சமயம் அது உலகளவில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. காரணம் அந்த படத்தின் கதை. இந்த படத்தில் சூப்பர்மேன் கஷ்டப்படும் மக்களை காப்பாற்றி அவர்களுக்கு உதவும் வீரராக காட்டப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் காப்பாற்ற வருவது காசா மக்களை போன்றவர்களாக தோன்றுகிறது. காரணம், அந்த படத்தில் காட்டப்படும் இரண்டு நாடுகளும் போராவியா மற்றும் ஜான்பூர் உண்மையில் கற்பனை நாடுகள் என்றாலும் அவை இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் ஆகியவற்றை போன்றே தோன்றுகின்றன. போராவியா நாடு பணக்கார நாடு, உயர்ந்த கட்டிடங்களும் தொழில்நுட்ப வசதிகளும் கொண்டது. ஜான்பூர் வறுமையால் வாடும் மக்கள் வாடும் பிரதேசம். இது இஸ்ரேல் மற்றும் காசாவின் நிலைமைக்கு ஒத்ததாக உள்ளது. மேலும் போராவியா நாட்டுக்கு அமெரிக்காவை போன்ற ஒரு சக்தி வாய்ந்த நாட்டின் ஆதரவும் இருப்பதாக காட்டப்பட்டுள்ளது. இது இஸ்ரேலுக்கான அமெரிக்க ஆதரவை நினைவூட்டுகிறது. இந்த படத்தில் டொனால்ட் ட்ரம்ப் போன்ற ஒரு கதாபாத்திரம் போராவியாவிற்கு ஆதரவு தருவதாகவும் போராவியாவின் தலைவர் பெஞ்சமின் நேத்தன்யாகுவை ஒத்தவராகவும் காட்டப்படுகிறது. போராவியா மற்றும் ஜான்பூர் நாடுகளுக்கு இடையில் ஒரு பெரிய சுவர் உள்ளது, காசா சுற்றியுள்ள இஸ்ரேல் சுவரைப் போல. ஒரு பாலைவன நகரத்தில் ட்ரோன்கள் குண்டுகள் வீசுவதும் ஒரு சிறுவன் வீரத்துடன் கொடி அசைப்பதும் இவை காசா இளைஞர்களின் போராட்டத்தை நினைவூட்டும் காட்சிகள். இதனால் பலரும் இந்த இரு கற்பனை நாடுகள் உண்மையில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் என நினைக்கிறார்கள். அதனால் இஸ்ரேல் மக்கள் கடுமையாக எதிர்த்து இந்த படம் தங்களை அவமதிக்கிறது என்று குற்றம் சாட்டினர். அவர்கள் கூறுவது இந்த படம் உலக முன் தவறாக சித்தரிக்கிறது என்பதுதான். ஆனால் இஸ்ரேல் சார்ந்த ஊடகங்கள் மற்றும் ஆதரவு குழுக்கள் படத்தை புறக்கணிக்க அழைத்த போதும் அந்த படம் உலகளவில் பெரிய வெற்றி பெற்றது. காசாவில் நடக்கும் மனிதாபிமான நெருக்கடிகளை உலகிற்கு காட்டியது அந்த படம். காசாவிற்கு செல்லும் உதவி வாகனங்களுக்கு தடைகள் விதித்தும் மனிதாபிமான பணிகளை தடுக்க முயன்றும் இஸ்ரேல் உண்மையை மறைக்க முயல்கிறது. ஆனால் இந்த படம் அந்த உண்மையை உலகம் முன் வெளிப்படுத்திவிட்டது. நேத்தன்யாகு எவ்வளவு முயன்றாலும் காசா மக்களின் துயரத்தை உலகம் காணும். அவர்கள் அனுபவிக்கும் வலி மறைக்க முடியாது. அதுதான் இந்த படம் சொல்லும் முக்கியமான செய்தி.